சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், டேஸ்ட்டாக சூப்பராக செம்மையாக இருக்குது. செம்ம சூப்பர். காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் என் வீடியோ வரும். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எப்பயும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி. இந்த கொத்து பரோட்டா செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளானது. ஆயில் ஒரு நாலு ஸ்பூனு, கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். க வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி ஒரு கில்லு, நாலு பல் பூண்டு தட்டி போட்டு மூணு புரோட்டா புரோட்டாவை நல்லா ஊற்றி விட்டு வச்சுட்டு தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டு நல்லா கிளறிட்டு சோ சோயா சாஸு கொஞ்சம் ஊற்றி முட்டையை ரெண்டு உடச்சி ஊற்றி கிளறி நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு வ நல்லா கிளறிட்டு இந்த புரோட்டாவை கொட்டி நல்லா கிளறி சோயா சாஸ் ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அந்த கொ உங்களுக்கு வீட்டில் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்தால் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி கிளறிட்டிங்கன்னா செம்ம புரோட்டா ரெடி. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த தக்காளி தொக்குலேயே நான் தக்காளி அரைச்சி ஊற்றி தொக்கா பண்ணிட்டேன். அது மாதிரி தொக்கா பண்ணி அதில் புரோட்டா கொட்டி கிளறி சூப்பராக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, அவ்வளோதான். சூப்பராக கொத்து பரோட்டா, முட்டை கொத்து பரோட்டா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்கள்லாம் இன்றைக்கி மழைங்கிறனால லீவ் விட்டாங்க, எல்லாம் வீட்டில் இருக்காங்க. எதாவது டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சு கொடுங்க அப்போ தான் நாங்கள் அதுக்கு செய்யலாம். பாருங்கள், முட்டை கொத்து பரோட்டா மூணு பரோட்டா எல்லாம் அப்படியே பிச்சு இப்படி பொடி பொடியாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் முட்டை கொத்து பரோட்டா செய்யலாம். இது எப்படி செய்கிறதுனா பாருங்கள், அதுக்கு தேவையானது ரெண்டு முட்டை, ரெண்டு சி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதிலே பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் அது கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா வாசனைக்கு ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கிலோ போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் பாருங்கள், இது மாதிரி அப்படியே கண்ணாடி மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே நீள் நீளமாக சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறனா கூட பண்ணிக்கோங்க. சூப்பராக மழைக்கு தகுந்த காரசாரமாக குழந்தைங்களுக்கு முட்டை கொத்து பரோட்டா செஞ்சு தரலாம்.
ஒரே ஒரு பச்சை மிளகா அப்படியே கண்ணுக்கு தெரியாத ரவுண்ட் ரவுண்டாக குட்டி மிளகா ஒன்று கட் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெயில் வதக்கட்டும். கொஞ்சம் ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கலாம். வதங்கினே நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சும்மா ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி. ஏன்னா மூணு மூணு புரோட்டா தான் வீட்டில் இருந்தது, அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம், ரொம்ப பெரிய வெங்காயம்னா ஒன்று போட்டுக்கோங்க இந்த புரோட்டாவுக்கு, மூணு புரோட்டாவுக்கு. நான் பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் சின்ன சின்னதாக ரெண்டு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டோம். தக்காளி கட் பண்ணி போடுனாலும் போடுங்க, நான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதனால் நான் அரைச்சிக்கிட்டேன். குட்டி குட்டி தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி. நல்ல வாசனை, நல்ல கலர் மாறிடுச்சு. இப்போது நம்ம இது இதில் ஊற்றிக்கலாம். ரெண்டு இது நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கலர் மாறணும். இப்போது இதுலேயே நம்ம கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் எல்லாம் போட்டிருக்கேன். கரம் மசாலா பிரியாணிக்கு இன்னும் அரைச்சி வச்சுருக்கேன் நானே. இதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பட்டை லவங்கம் சோம்பு கசகசா எல்லாம் டோட்டலாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது, அதனால் ரொம்ப காரம் வேணாம். குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாம் இதுலேயே அப்படியே வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் வாசனை நல்லா போயிடும். மஞ்சள் லைட்டாக போட்டுக்கிட்டேன். குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது நல்லா வதங்கணும். நம்ம இதுலேயே எல்லாம் போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். நம்ம பெரியவங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடையை விட அதிக டேஸ்ட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் பத்தாது. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் தான். குட்டி இன்னும் ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன் பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா புரோட்டா பெரிய பெரிய புரோட்டா மூணு. வர வரன்னு செய்யாதீங்க, டேஸ்ட்டு கம்மியாக போயிடும். அந்த பச்சை வாசனை போயிட்டு கலர் நல்லா வந்து பின்னாடி. இப்போ ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை நம்ம குட்டி பண்ணையிலே முட்டை இருக்குது. அது முட்டை கோழி பண்ணையெல்லாம் குட்டி கோழி பண்ணையெல்லாம் நல்லா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி பூட்டிகிட்டு வந்துட்டோம். திரும்பவும் போகணும், அதை திறக்கணும். அதனால கடை முட்டையே ரெண்டு இருந்து வீட்டில், அதை ஊற்றிட்டேன். இப்போது ஏன்னா புரோட்டாவில் உப்பு இருக்கும், அதனால் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, நிறைய போட்டுறாதீங்க. இந்த தக்காளி சாஸ்க்காக அந்த உப்பு கொஞ்சமாக முட்டைக்கு எல்லாம். இதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். கட்டாயம் பெப்பர் போடுங்க. சும்மா கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு போட்டு நல்லா முட்டை நல்லா கலருங்க. கொஞ்சம் ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு கால் மூடி ஊற்றுங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சோயா சாஸ். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யலாம், கொஞ்சம் அந்த மிக்சி ஜார்லாம் கழுவி அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு இருந்தால் வீட்டில் ஊற்றிக்கலாம். அது இல்லாத டைமில் நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் கொஞ்சமாக கிரேவி மாதிரி நல்லா முட்டைலாம் நல்லா வறுபட்ட பின்னாடி கொஞ்சம் கிரேவி மாதிரி சும்மா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கணும் இல்லைங்களா, அவசரத்துக்கு திடீர்னு செய்கிறோம். முட்டை அது சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்தால் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சம் ஒரே ஒரு கால் டம்ளர் தண்ணி. இப்போது இந்த புரோட்டாவை கொட்டிக்கலாம். அதில் மூணு புரோட்டா நல்லபடியாக உதுத்தி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மட்டன் சிக்கன் குழம்பு இருந்தால் சேர்வாக இருந்தால் கூட ஊற்றி இதில் ஊற்றிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எதுவும் இல்லை, திடீர்னு தான் ஐடியா. சரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. உப்பு சரியாக இருக்காம, உப்பு கம்மியாக இருக்கு. நம்ம அந்த ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அதனால நம்ம இப்போ கறி குழம்பு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்து ஊற்றணும்னா அந்த உப்பு போட தேவையில்ல. இப்போ கொஞ்சம் இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போடுங்க, குட்டி ஸ்பூனில். ஏன்னா அந்த மசாலாவுக்கு உப்பு கட்டாயம் தேவை. அவ்வளோதான். உப்பு போட்டு கிளறி, கடையிலலாம் அந்த கலர் வரத்துக்காக அந்த பவுட்ரு போடுவாங்க. அதுதான் கடை பொருள் வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம கடையில் இல்லாத நம்ம டைரெக்டாக செய்கிறதுனால நான் அந்த பவுட்ரெல்லாம் போட மாட்டேன். பிரியாணிக்கே போட மாட்டேன். எத்தனையோ வீடியோ பாருங்கள், பிரியாணி கூட நான் அந்த கலர் பவுட்ரு போட மாட்டேன்.
செம செம சூப்பர் கொத்து பரோட்டா ரெடி. செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க சாப்பிட்லாம். செமையாக கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. பரோட்டா இருந்தால் ஒரு பத்து நிமிஷத்தில் பரோட்டா ரெடி, அவ்வளோதான்.